விடாமுயற்சியில் செயல்படக்கூடிய மிதுன ராசிக்காரர்களே, எப்பொழுதுமே ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பீங்க, எதையாவது செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. எத்தனை முறை தோல்வி அடைந்தாலும் அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காம திருப்பி திருப்பி செஞ்சு நான் ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன்னு இன்னைய வரைக்கும் அந்த நம்பிக்கையிலேயே இருந்துட்டு இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். அவங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தா நல்ல காலமாக இருக்கா, கால பலன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகுதுங்க. சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலனை சனி பகவான் கொடுக்க போறாரு. பத்தாம் வீட்டுக்கு வராருங்க. இது பதவி ஸ்தானங்க. பத்தாம் வீட்டுக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பதவியை அள்ளி தருவார். தொழில் வளர்ச்சி ஏற்படும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். பத்தாம் இடம் வந்து தொழிலுக்கான ஸ்தானத்தில் சனி பகவான் வந்து உட்கார்றார். இது உங்களுக்கு நல்லதை தாங்க செய்ய போறாரு. எந்த விதத்திலையும் இனி வந்து உங்களுக்கு ஏமாற்றம் இருக்காது. அதுக்கு காரணம் நீங்க சரியா இருக்க போறீங்க. நியாயத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறாருங்க. இதை செய், இதை மட்டும் செய், தேவையில்லாததை செய்யாதன்னு உங்களை கொஞ்சம் இறுக்கி பிடிக்க போறார். அப்போ உங்களுக்கு வருமானம் அதிகமாக வருங்க, தொழில் வளர்ச்சி அடையும். எதெல்லாம் தேவையில்லாததுன்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும், எது உங்களுக்கு தேவைன்றது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். மிதுன ராசிக்காரர்கள் இப்போ வந்து குறுக்கு வழி போகக்கூடாதுங்க. என்ன பண்ணுவாங்க கூட இருக்கிறவங்க, இப்படி போனால் உனக்கு வெற்றி, அப்படி போனால் வெற்றின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லி உங்கள் மனசில் வந்து ஆசையை காமிச்சு விடுவாங்க. இந்த ஆசைக்கெல்லாம் மயங்கக்கூடாது. தொழில் எப்படி செய்யணும்னா நேர்மையாக செய்யுங்க, அது மட்டும் போதுங்க. நேர்மையான வகையில் செஞ்சாலே வளர்ச்சி உங்களுக்கு நல்ல கொடிகட்டி பறப்பீங்க. நிறைய மாற்றம் ஏற்படும். தொழில் வளர்ச்சி இருந்தாலே பொருளாதார மாற்றம் சிறப்பாக இருக்குது. பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்குது. சனி கொடுக்க ஆரம்பித்தா யாரும் தடுக்கவே முடியாது. அதனால் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அதை நீங்கள் வாங்கிறதுக்கு தயாராகிறது உங்கள் பொறுப்பு, உங்கள் கடமை. எப்படியா இருந்தாலும் தொழில் நல்லா இருக்கணும்னா நியாயமாக என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. அந்த தொழிலிருந்து வெளியே வரக்கூடாது. ஒன்று செய்ய போகிறோன்னு முடிவு பண்ணிங்கன்னா அதுலேயே இருக்கணும். மற்ற டைவர்ஷன் போகக்கூடாது. எந்த விதத்துலேயும் செயல்பாட்டை திசை திருப்பவே கூடாது. உன்னிப்பாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அந்த தொழிலுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும். அதை பிடிச்சி செய்யணும். அதே போல் கடமைக்கே ஏனோ தானோன்னு கடமையை முடிச்சுட்டு போவோம்பா அப்படிலாம் செஞ்சீங்கன்னா வெற்றி எப்படி கிடைக்கும்? வெற்றி கிடைக்காது. சனி பகவான் அதுக்கு ஒத்துக்கவே மாட்டார். அவர் நியாயமானவர். அதனால் நீங்கள் செயல்படக்கூடிய செயல் சரியாக இருந்தால் அவர் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவார். அப்படி இல்லை, என்னால் முடிஞ்சதெல்லாம் செய்வேன், எனக்கு எந்த தொழில் வந்தாலும் அந்த தொழில் இந்த தொழில் எல்லாத்தையும் கலந்து செய்வேன்னா அதில் ஏமாற்றம் வந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. எந்த கிரகங்களும் பொறுப்பு ஏற்றுக்காதுங்க. உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கிறதுனால சிந்திச்சு செயல்பட்டால் மட்டும் போதுங்க. பத்தாம் இடத்துல வரக்கூடியது நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குதுங்க. சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
பத்தாம் இடம் வந்து குருவோட வீடு. அந்த வீட்டில் வந்து சனி பகவான் அமர்வது தொழிலை சிறக்க வைக்கிறதுக்கு தான். அதே மாதிரி தொழிலை வீணாக்கிறதுக்கும் அந்த இடம் தான். நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தாங்க அது சரியான தொழிலாக சரியில்லாத இடமா ஆக போகுதான்றது உங்கள் கையில் தான் இருக்குது. தொழிலை சிறப்பாக கொண்டுட்டு வர்றதுக்கு தான் சனி பகவான் அந்த இடத்துக்கு வராரு. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், நல்லதே நடக்கும். அதே போல் உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் நீச்சம் அடையிறாருங்க. இது உங்களுக்கு கொஞ்சம் பவர் இல்லாமல் தான் இருப்பீங்க. எந்த செயல் செய்தாலும் உங்களுக்கான பக்கபலம் இல்லாமல் இருக்கும், தனியாக இருக்கா மாதிரி இருக்கும். என்ன செய்யறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலை இருக்கும். இருந்தாலும் நீங்கள் சுதாரிச்சுக்கிட்டு ஒரு அமைதியும் மூளையை சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா மாற்றம் ஏற்படும். நிச்சயமாக நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. உங்கள் பிரச்சனையை நீங்கள் மட்டும்தான் சரி பண்ணணும்னு முடிவு பண்ணுங்க. உங்கள் பிரச்சனையை மற்றவங்க கிட்ட சொன்னீங்கன்னா எந்த விதத்துலேயும் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா காரணம் என்னன்னா, தொழில் ஸ்தானத்தில் வந்து சனி பகவான் இருக்கிறது பொருளாதார வளர்ச்சியே இருந்தாலும் உங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் விரயத்தை மற்றவங்களால ஏற்படுறதுக்கு சனி பகவான் உறுதுணையாக இருந்துருவார். நீங்கள் அதுக்கு விட்டு கொடுக்காம இருங்க. யாருக்கும் எந்த பணமும் கிடையாது, பைசா கிடையாதுன்னு நீங்கள் எப்படியே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா பணம் உங்கள் பக்கத்துலேயே இருக்கும். இல்லை கொடுக்க ஆரம்பிக்க போகிறேன்னு நினச்சாலே போதுங்க, சனி பகவான் அவர் வேலையை காமிச்சு கொடுக்க வச்சுக்கிட்டே இருந்துருவார், விரயம் ஆகிடும். எப்பயுமே தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்காரும் பொழுது தொழிலை மட்டும்தாங்க கவனிக்கணும். மற்ற எந்த வித சம்பந்தம் இல்லாத வேலைகளை செய்யாமல் இருந்தாலே சிறப்பு. எந்த வேலையாக இருந்தாலும் அதை திருப்தியாக செய்யணும்னு பாருங்கள். எந்த வேலை செஞ்சாலும் பிடிச்சி செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது எந்த வேலையாக கூட இருக்கட்டுங்க, எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி, அது பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, சாதாரண வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை கீழ்த்தனமான வேலையாக இருந்தாலும் சரி. ஒரு சிலவங்க சொல்லுவாங்க பெருக்கிற வேலையெல்லாம் கீழ்த்தனம், அதெல்லாம் கிடையாதுங்க. அவங்க தாங்க சூப்பரானவங்க. சுத்தம் தானேங்க இன்னைக்கு நல்லது இடத்துலயே எல்லாரையும் வச்சிருக்கு. இல்லைன்னா இந்த கொரோனா காலத்தெல்லாம் அவங்கள மாதிரி ஆள் அந்த தெய்வங்கள்லாம் இல்லைன்னா நாம் இன்னும் இல்லாமையே கூட நிறைய பேர் இழப்பீடுகளை இன்னைக்கு சந்திச்சிருப்போம். அவங்களால தாங்க அந்த சுகாதாரமாக இருக்கிறவங்க கூட திருப்தியாக செய்யுங்க. நீங்கள் தான் பெரிய ஆளுன்னு மனசில் உறுதியாக வச்சுக்கிட்டு செய்யுங்க. நீங்களாம் ரொம்ப பெரியவங்க, எப்படியாப்பட்ட தெய்வங்களுக்கு அடுத்து நீங்கள் தாங்க தெய்வம். அதனால் எந்த வேலை செய்தாலும் அதில் சந்தோஷத்தையோடு செய்யுங்க, திருப்தியாக செய்யுங்க. இது எனக்கு பிடிச்ச வேலை, இது என் வேலைன்னு தலை நிமிர்ந்து செய்யுங்க. உங்களுக்கு வேலையில் நல்ல மாற்றம் ஏற்படும், பண வரவு அதிகமாக இருக்குங்க. நீங்கள் வேலை செய்ய செய்ய உங்களுக்கான கூலி உயர்ந்துக்கிட்டே இருக்கும். சனி பகவான் உங்களுக்கான பலனை கூலியாக அதிகப்படியாக கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதனால் நிறைய வந்து சந்தோஷம் ஏற்படும், மனசில் ஒரு தெளிவு கிடைக்கும். நானும் ஜெயிக்கிறேன், என்னாலேயும் முன்னேற முடியுது அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கை ஏற்படும். அதை விட்டுட்டு சோம்பேறித்தனமாக இருந்தாலோ இல்லை செய்யக்கூடாத வேலையை செஞ்சாலோ உங்களால் வெற்றி அடைய முடியாது. இது மனசில் உங்கள் மனசில் வச்சுக்கிட்டு செய்யுங்க, இல்லைன்னா பலகீனத்தை தாங்க ஏற்படுத்தும்.
அதே போல் இந்த வேலையில் இருக்கிற இப்போ வேறு வேலைக்கு போகணுன்னா நிச்சயமாக நல்ல வேலையை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. நல்ல வேலை கிடைக்கும், உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும், திருப்தியாக செய்யலாம். வெளிநாடுகளுக்கு செல்லணும்னு நீங்கள் இவ்வளோ நாள் கனவு கண்டுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த கனவு நினைவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடல் கடந்து போய் நீங்கள் வணிகம் செய்யும் பொழுது நிறைய வந்து உங்களுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுங்க. கடல் கடந்து செல்லணும், நான் நிறைய அங்கே போயிட்டு வியாபாரம் பார்க்க போகிறேன், இல்லைன்னா அங்கே போயிட்டு வேலை செய்ய போகிறேன் அப்படின்னா நல்லது. உங்கள் குடும்பத்துக்கு நிறைய ஒரு அமோகமான வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சு கொடுக்கறதுக்கு உங்கள் கையில் பலன் நிறைய கிடைக்கும். எந்த வேலை செய்தாலும் மிதுன ராசிக்காரர்கள் எந்த வேலை வேணாலும் செய்யுங்க, எந்த வேலை செஞ்சாலும் ஈடுபாடோடு செஞ்சால் மட்டும் போதுங்க. மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டே நொந்துக்கிட்டே எல்லாம் செஞ்சீங்கன்னா அது நிலைக்காது. அதனால செய்யறத திருப்தியாக செய்யுங்க, சந்தோஷமாக செய்யுங்க. மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். முன்னேற்றமான காலம் உங்களுக்கு வரும். மன மகிழ்ச்சி ஏற்படும், மனசில் மகிழ்ச்சி ஏற்படும், தைரியம் கொடுக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு தைரியமாக இருப்பீங்க. உங்கள் முகத்தில் ஒரு பொலிவு கிடைக்கும். முன்னேற்றத்திற்கான வ வழிவகை கிடைக்கும் போது தைரியத்தில் நீங்கள் சிறப்பாக விளங்குவீங்க. அப்போ அடுத்த காரியத்தை நீங்கள் எப்படி பண்ணலாம், துணிச்சலாக செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பயப்பட தேவையில்லை. எந்த வேலை செய்தாலும் செய்யும் தொழிலை தெய்வம்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வாட செய்யுங்க. அதுதாங்க இப்போ உங்களுக்கு கடவுள். கடவுளாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலை. அதை நினச்சிக்கிட்டே இயல்பாக செஞ்சுக்கிட்டே வாங்க. எந்த விதத்துக்கும் முன்னேற்றம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு புலம்பாமல், எனக்கு தூக்கம் இல்லை, நிறைய வேலை செய்கிறேன், ஹார்ட் ஒர்க் செய்கிறேன்னா ஹார்ட் ஒர்க் எவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளோ பலன் உங்களுக்கு. கூலி அதிகமாக கிடைக்கும், சம்பள உயர்வு ஏற்படும், ப்ரமோஷன் கிடைக்கும். அதனால் புலம்பாமல் உங்கள் வேலையை சந்தோஷமாக செய்யுங்க, நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். அதே போல் ஒரு தொழில் செய்யும் பொழுது கூட்டு முயற்சி செய்யாதீங்க, தனிப்பட்ட முறையில் செய்யுங்க. அது உங்களுக்கு சிறப்பான பலனை கிடைக்கும். கூட்டு முயற்சி செய்கிறேன், நீயும் வா நானும் வான்னு செய்கிறேன்ட்டு ரெண்டு பேருமே செய்யாமல் விட்டுட்டிங்கன்னா பிரச்சனை ஆகிடும். இல்லை யாராவது ஒருத்தவங்க செஞ்சு ஒருத்தவங்க செய்யலைனாலும் வெற்றி அடைய வாய்ப்பு கிடையாது. அதே போல் சோம்பேறித்தனம் சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க. சோம்பேறித்தனமே இருக்கக்கூடாது. எந்த வேலை செய்தாலும் ஈடுபாடோடு செய்யணும். இது என் வேலை, எனக்கான வேலை, நான் மட்டும்தான் செய்வேன், அது என்னால் மட்டும்தான் சிறப்பாக செய்ய முடியுன்ற ஒரு எண்ணத்தோடு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக மாற்றம் உங்களுக்கு நல்லதாகவே இருக்குது. சனி பகவான் எந்த விதத்துலையும் உங்களுக்கு கெடுதல் நினைக்க மாட்டாருங்க, அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். அப்புறம் ஆனந்தமாக வாழறதுக்கான வழிவகை இதுதான். இந்த இரண்டரை ஆண்டு காலம் சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. இந்த இரண்டரை ஆண்டு காலம் தான் உங்களுக்கு பேர், புகழ், வளர்ச்சி, பட்டம், பதவி உயர்வு எல்லாம் கிடைக்குதுங்க. எல்லாத்தையும் சந்தோஷமாக அனுபவிக்கலாம். தேடி வரும் உங்களை, பதவி உயர்வு தேடி வரும். இதை செய்யுங்க, உங்களுக்கான வேலை தாங்க இது. இவ்வளோ நாளாக உழைச்சிங்க, எதுவும் கிடை கொடுக்க முடியாமல் நாங்கள் இருந்தோம், இப்போ உங்களை தேடி வந்து கொடுக்குறோன்னு சொல்லி தன்னால் கொடுத்துட்டு போவாங்க. பட்டம் வரும்.
பதவி வரும், உயர்வு வரும். இப்போ தான் நீங்கள் என்ன பண்ணணும், பக்குவமாக இருக்கணும். எல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு தலகணம் வரவே கூடாது. உங்களுக்கு எல்லாமே வரும். அப்படியே இருந்தாலும் நீங்கள் உங்கள் எப்படி எந்த நிலைப்பாட்டில் இவ்வளோ நாள் இருந்தீங்களோ மிதுன ராசிக்காரர்கள் அதே நிலைப்பாட்டில் இருக்கணும். ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் எப்பயுமே அப்படி தான். உங்களோட இடம் எதுன்னு உங்களுக்கு தெரியும், நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இதெல்லாம் ஒரு சிலது டக்குன்னு வரும்பொழுது, புதுசாக வரும்பொழுது நமக்கு மனசுக்குள்ளே ஒரு ஒரு மாதிரி இதுவாகிடும். அப்போ நம்ம நம்மளை அறியாமல் நம்ம ஏதாவது ஒரு சின்னதாக நம்ம வந்து பண்ணிட்டாக்கா அது காலத்துக்கும் பிரச்சனை ஏற்படுத்தும். அந்த தலைகணம் மட்டும் வரவே கூடாதுங்க. எல்லாம் உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. கவலையெல்லாம் விட்டுட்டு இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலமாக இருக்குது. இந்த முதுகில் குத்துனவங்க முன்னாடி முன்னேறி காமிப்பீங்க. அதே போல் உங்களை ஏளனமாக பேசினவங்க முன்னாடி நிமிர்ந்து காமிப்பீங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்கள் கர்வமாக இருக்கலாம், ஆனால் தலைக்கணமாக மட்டும் இருக்காதீங்க. கர்வமாக இருங்க. நான் தான் பண்ணிட்டேன், என்னாலே முடியும், இது என் வேலை அப்படின்னு கர்வமாக இருக்கலாம். ஆனால் தலைகணம் வந்து தப்பானதாக போயிடும். அப்போ சனி பகவான் உங்களுக்கு உங்கள் பக்கத்தில் இருக்க மாட்டார், பிரச்சனையை கொடுத்து விட்ருவார். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. செய்யக்கூடிய வேலை எல்லாத்தையும் சிந்திச்சு செயல்படுறது உங்கள் கையில் இருக்குது. நிச்சயமாக மனமாற்றமும் ஏற்படும், முன்னேற்றமும் ஏற்படும், சந்தோஷமும் ஏற்படும். வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல பலனை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய காலம் இந்த காலம்தாங்க.